ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Arulbrundha. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய லைஃப்பில் நடந்த அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன். ஏன்னா எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு பசங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க. ஆனால் பொண்ணுங்களுக்கு வந்து அதிகமாக கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அதிகமாக வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது. ஏன்னா சோஷியல் மீடியா தான் இப்போதைக்கு உள்ளது வந்து அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் இப்போது மொபைல் பார்க்குறது, இன்ஸ்டாகிராம் இது பார்க்குறதால தான் வந்துட்டு அவங்களுக்கு டைம் பாஸ் ஆகுது. ஆனால் பசங்களுக்கு அப்படி இல்லை, அவங்க எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸுங்கக்கிட்டேயும் அவங்க நிறையா பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனால் நம்மளால் அப்படி இருக்க முடியாது. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இதுவே வந்து பசங்களுக்கும் நமக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். இப்போ நம்ம வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாங்க. எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, நிறையா பேர்ட்டு பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லாத மாதிரி போயிடுச்சு. அது ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னு இல்லை, அதுக்கேற்ற டைம் இல்லை, நம்மளால் பேச முடியல. அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன்னா கூட நம்மளால் போக முடியாது. ஆனால் இதுவே அவங்களா இருந்தால் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு போவாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை மீட் பண்ணுறதுக்கு போவாங்க, அவங்க எப்போ நினைக்கிறாங்களோ அப்போல்லாம் போவாங்க. ஆனால் நம்மளால் வந்து அப்படி போக முடியாது. நம்ம அப்படி போகணும்னு நினச்சா கூட 1000 வாட்டி நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். அதுவும் அவங்களுக்கு பிடிச்சாதான் போக சொல்லுவாங்க. அதுவும் வாங்க நம்ம எல்லாம் ஃபேமிலியோடு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுவே அவங்கள ஃப்ரெண்ட்ஸுங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனியாக போகிறேன்னு சொல்லிட்டு போவாங்க. நாங்கள் மட்டும் போயிட்டு வரேன், என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், என் ஃப்ரெண்டு குழந்தைய பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நான் போயிட்டு எதுக்கும் பார்த்ததும் இல்லை, எதுவும் அட்டனும் பண்ணலை. நான் அதனால தான் சொல்கிறேன், என் ஃப்ரெண்டு இருந்தால் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஆனால் அவளுக்கு வந்து மேரேஜ் ஆச்சு, அதுக்கு போனேன். ஆனால் குழந்த பிறந்து இவ்வளோ நாள் ஆகுது, என்னால் போக முடியல. ஆனால் என் வீட்டுக்காரோடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குன்னா குழந்த பிறந்ததும் ஒரு 3ஆம் நாளே போய் பார்த்துட்டோம். 2 பேருமே ஃபேமிலியோடு தான் போய் பார்த்தோம். அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். இது மாதிரி உங்கள் லைஃப்பில் நடந்துருச்சுன்னா எனக்கும் ஷேர் பண்ணுங்கள், வந்து சொல்லுங்கள் இது மாதிரி தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போதைக்கு இருக்கிறது எல்லாருடைய லைஃப்லேயும் இப்படி தான் நடக்குங்கிறது எனக்கும் தெரியும். இருந்தாலும் வந்து நான் உங்ககிட்ட வந்து நான் சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது வந்து பசங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வந்து பொண்ணுங்கக்கிட்டேயும் நீங்கள் பொண்ணுங்களுடைய விருப்பத்தையும் கேளுங்க. ஏன்னா அவங்களுக்கும் வந்து உங்களுக்கு ஆசை இருக்கிற மாதிரி தானே அவங்களுக்கும் இருக்கும். அவங்களும் வந்துட்டு பார்க்கணுன்னு. இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் கிடையாது, ஃபேமிலி சர்க்கிளில் எல்லாத்துக்குமே தான் சொல்கிறேன். அவங்க ஃபேமிலியாக இருக்கட்டும், நம்ம ஃபேமிலியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ப்ளீஸ் வந்து பொண்ணுங்களை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வந்து அவங்களுக்கும் வந்து ஃப்ரீடம் கொடுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் யாருமே வந்து அதை யோசிக்காமல் இருக்காதீங்க. தயவுசெய்து எல்லா பசங்களுக்குமே சரி, எல்லா கணவர்மார்களுக்குமே சரி, உங்களை பார்க்குற மாதிரியே அவங்களையும் பாருங்கள். அவ்வளோதான். நம்ம சேனலை வந்துட்டு ப்ளீஸ் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் எல்லாமே நான் வந்துட்டு போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், பாய்.